எந்த ஜாதி வேணா லவ் பண்ணலாம், ஆனா உண்மையா லவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ.
பெண்களுக்கு என்ன அநீதி நடக்குது அதை
அதை எடுத்து சொல்றாங்க, வேற எதுவும் கிடையாது. மற்றபடி இல்லை, ஜாதி படம்லாம் அதில்
இல்லை இல்லை, அது ரெண்டு சமூகத்துக்குள்ள இது ரொம்ப நாளாக நீண்ட நாளாக நடந்துட்டு இருக்குது. அது மீண்டும் அதை கொண்டு வந்து அது பதட்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்காம.
அவரை பத்தி ஸ்டோரி சொல்றதுனால இல்ல, ஆக்சுவலா எனக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்ல. ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க பாருங்க. ஆர்கே சுரேஷ் சார் ரொம்ப, சோலை ஆறுமுகம் சாரும் ரொம்ப நல்லா.
இப்போ காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸு இப்போ அப்யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அது ரிலேட்டடாக எப்படி போல்டாக இருக்கணும் அப்படிங்கிறத
எடுக்கக்கூடாது. இவங்க மட்டும் இல்லை,
இல்லை, அதான் ரெண்டு பேரும் தான் சொல்றேன்.
யாரும் எடுக்கக்கூடாது.
ஆமாம், பொதுவாக ஆமாம்.
ஜாதி படமே எடுக்கக்கூடாது.
சரி,
நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது படம்.
இந்த படத்துல நீங்க பாட்டு பாடிருக்கீங்களா?
ஏன், நான் பண்ணியிருக்கேன், ஒரு சாங் பண்ணியிருக்கேன். ஆர்கே சுரேஷும் ஹீரோயினுக்கு ஒரு டூயட் பண்ணியிருக்கேன். படம் ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாரும் போய் பாருங்க.
இல்ல, நீங்க ஒர்க் பண்ண படத்தை
வச்சிருக்காங்க இல்லையா, அது எதுக்காக இந்த படத்துக்கு வச்சிருக்காங்க?
அவரை பத்தி ஸ்டோரி சொல்றதுனால இல்ல, ஆக்சுவலா எனக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்ல. ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க பாருங்க. ஆர்கே சுரேஷ் சார் ரொம்ப, சோலை ஆறுமுகம் சாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சாதிக்கண்ணா ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. நம்ம தேவா சார் இருக்காங்க இல்லையா, அவங்க சூப்பரா பாடியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க song பாடியிருக்காங்க. யா, எல்லாருமே பார்க்கலாம், பார்க்க வேண்டிய படம்.
எந்த மாதிரி ஆடியன்ஸ் வரணும்னா
எல்லாருமே வரலாம், எல்லாருமே வரலாம். Thank you.
Review பண்றீங்க. வேற ஒரு நிமிஷம் இருங்க, நிறைய டிவி ரிவ்யூ பண்றீங்க, அது தர்ம சங்கடமா இருக்குன்னு சொன்னா.
என்னாச்சு?
இல்லை இல்லை, அது ரெண்டு சமூகத்துக்குள்ள இது ரொம்ப நாளாக நீண்ட நாளாக நடந்துட்டு இருக்குது. அது மீண்டும் அதை கொண்டு வந்து அது பதட்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்காம அதை எதுக்கு மீண்டும் கிளறுவானே? அப்போ அவங்க படம் எடுத்தாரு, மாரி செல்வராஜ் எடுத்தாரு, இவங்க ஒருத்தர் எடுத்து, இவர் எடுக்கிறார், இன்னொரு எடுத்து, இது வந்து கான்செப்ட் போகும்.
ஏதோ ஒரு ஜாதி படம் தான் சொல்றீங்களா?
ஜாதி படம் இல்லை, அதுல வருது, ஆனால் சென்சார் போட்டு கட் பண்ணியிருக்கிறாங்க. ஆமா,
படமா பார்க்கும்போது எப்படின்னா இருக்கு?
படமா பார்க்கும்போது நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு. ஆனால் பெற்றவங்களுக்கு கூட வழி இருக்கத்தானே செய்யும். யாராக இருந்தாலும் ஒருத்தர் பெற்றவங்க சாதாரண அளவு பட்டு போனாலே அது இதாக இருக்கும். அப்போ ஒரு மாற்று சமூகத்துலேருந்து இழுத்துட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது திட்டமிட்டு இழுக்காம இதாக போனால் பிரச்சனை இல்லை. அதை வந்து திட்டமிட்டு இழுத்துட்டு போகிற மாதிரி காமிச்சு அது நடந்ததா நடக்கலாங்கிறது இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு நடக்கும். அதை மொத்தமாக காமிக்கும் போது சமூகத்தில் ஒரு இது இருக்கும்ல.
படமா பார்க்கலாமா இல்லை
படமாக பார்க்கலாம்.
நீங்க சொல்றது மாரி செல்வராஜ் தான் சொல்றீங்க. அவங்களும் ஒரு பத்து படம் எடுக்கிறாங்க, ஒரு படம் தான் எடுக்கிறாங்க.
அது ஒரு படம் எடுத்தாலும் பத்து படம் எடுத்தாலும் ரெண்டு பேருக்கு உள்ள இவர் எடுத்தாரு அவர் எடுத்தாருன்னு போகுது. நான் ஆரோக்கியமா எடுக்கணும்.
இது எப்படி ஆரோக்கியம்
ஆரோக்கியமான நார்மலா காதலா எடுத்துட்டு போகணும், வன்முறையா தூண்டக்கூடாது.
வன்முறையை தூண்டுற மாதிரி தான் இருக்கா படம்?
இல்லை, மீண்டும் அந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிடக்கூடாதுங்கிறது. ஆமாண்ணா,
அப்படி எல்லா படம் அப்படித்தானே இருக்குது. இது மட்டும் இருக்குது, வேற எல்லா படம்
வேற படம் தான் எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்றோம். நம்ம வந்து அடுத்த கட்டம் கல்வி அறிவு படிப்பு முன்னுக்கு போறதை விட்டு இல்லைங்க, இல்லைங்க, நீங்க வாழ்க்கை முன்னுக்கு போறதுக்கு உயர்த்துறதுக்கு தான் சிந்தனையை உருவாக்கும் போது வந்து நான் கீழே போறதுக்கு பண்ணக்கூடாது இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போகணுங்க.
வேலைக்கு போற பிள்ளை வந்து எல்லாமே வன்முறை
நீங்க பொருளாதாரத்துல முன்னேறிட்டா அந்த பிரச்சனை வரலங்க. பொருளாதாரம் பின்னடங்கும் போது அந்த பிரச்சனை எல்லாம் வருது.
படம் மக்களுக்கு தேவையே தேவையில்லைங்கிறீங்க.
என்ன பொறுத்தளவுல நான் எப்படி சொல்றது, இது எனக்கு இது தர்ம சங்கடமா இருக்கும், தர்ம சங்கடமா இருக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க. இந்த இந்த சமூகத்துக்கு இந்த படம் தேவையா தேவையில்லையா?
இல்ல, அந்த இந்த இந்த மாதிரி இதை கொண்டு வந்து திரும்ப மீண்டும் இதை கொண்டு கீழே போகாம மேலே போறதுக்கு
சொல்ற மாதிரி இதோட யாரும் இப்படி படம் எடுக்கக்கூடாது, எடுக்கிறாங்க,
எடுக்க அடுத்து எடுக்கிறாங்கல்ல, எடுக்க கூடாதுதான். என்ன பண்றது?
உங்களை ஒருத்தர் அடிச்சா நீங்க திருப்பி அடிச்சே செய்வீங்க.
ஆமா ஆமா, அதான் செய்வாங்க. அதான் திரும்ப திரும்ப எடுக்க கூடாதான் சொல்றேன்.
ஸ்ட்ராங்கா சொல்லுங்க.
எடுக்க கூடாதுன்னு தான் சொல்றேன். இந்த மாதிரி இல்ல, அதான் ரெண்டு பேருக்கும் தான் சொல்றேன்.
யாரும் எடுக்கக்கூடாது, இவங்க மட்டும் இல்ல, யாரும் எடுக்கக்கூடாது.
ஆமா, பொதுவா ஆமா.
ஜாதி படமே எடுக்கக்கூடாது.
சரி.
இல்ல இல்ல, அந்த மாதிரி எல்லாம் காமிக்கல. லாஸ்ட்ல அவங்க தான் சேர்த்து வைக்கிறாங்க.
ஜாதி ரீதியா
இல்ல, அந்த மாதிரிலாம்
எப்படி நடிச்சிருக்காரு?
ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
படம் எப்படிங்க இருக்குது?
படம் நல்லா சூப்பரா இருந்துச்சுங்க.
பெண்களை பத்தி வச்சு எடுத்திருக்காங்களாமா? எப்படி எப்படி இருக்குது படம்?
ஆனா அந்த ஜாதியை பத்தி கலவரம் பண்ணி பொண்ணை சாகடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க பாருங்க. அது
படம் பிடிச்சிருக்கு.
படம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, பார்க்கலாம். ஆனா கடைசியில அந்த ஜோடியை சாக விடாம பொழைக்க வச்சிருக்கலாம், சாகடிச்சிட்டாங்க. பாட்டு நல்லா சூப்பரா இருந்துச்சு, பாட்டு நல்லா சூப்பரா இருந்துச்சு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். கதைக்களம் நல்லா இருக்கு. தேவையில்லாத நிறைய பாட்டுகள் இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். உண்மையான ட்ரூ ஸ்டோரி, எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். பட் ஆனா சில பேருக்கு நிறைய வன்மத்தை தூண்டும், அதாவது கோபம், அழுகை, அந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து தூண்டும். அதுக்கு அதுக்கு கரெக்டான ஒரு படமா இருக்கு. நான் என்னை பொறுத்தளவு படத்துல பாசிட்டிவ்னு பாத்தீங்கன்னா ஆர் கே சுரேஷ் அவரை அவரை முழுசா கொண்டு வந்திருந்தா எனக்கு படம் இன்னும் இன்னும் பாசிட்டிவா இருந்திருக்குமே எனக்கு எனக்கு தோணுது. படத்தை பத்தி குறை சொல்றேன்னு எனக்கு ஒன்றும் குறை சொல்லணும்னு அப்படிலாம் எனக்கு எதுவும் இல்லை. படம் அருமையா இருக்கு, அருமையான படம். பட் ஆனா அந்த கதைக்களம் அமையும் போது தேவையில்லாத பாட்டுகள், அது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பாட்டு வந்துருச்சு. போதும், ஒரு ரெண்டு பாட்டு இருந்தா போதும். அவங்க ஃப்ரெண்டு திடீர்னு இறந்துட்டாங்க, அதெல்லாம் அந்த சீன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஒரு சில சீன்ஸ்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய சீன்ஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தா படம் இன்னும் கொஞ்சம் ஷார்ட் ட்ரிம், அதாவது ரெண்டரை மணி நேரம் எடுத்தே தான் ஆகணும் அப்படின்றனால அவங்க வந்து படம் அந்த படம் எடுக்கிற மாதிரி இருக்கு. பட் அதை கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருந்தா இன்னும் ஒண்ணுமே படம் நல்லா இருந்திருக்கும் ஆக்சுவலா. மற்றபடி படத்தை பத்தி குறைகள் எதுவும் இல்லை. படம் உண்மையே நல்லா இருக்கு, அருமையான படம். அதுதான் கருத்துள்ள படங்கள். அதாவது ஒரு பொண்ணை தொட்டா வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆஹ் எல்லாருமே நீ அடி நான் அடி அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஒரு பொண்ணை தொட்டா அந்த பொண்ணை வந்து அருவா எடுத்து வெட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. நல்ல நல்ல கான்செப்டா இருக்கு. நல்லா எல்லாரும் சமுதாயத்துக்கு பார்க்க வேண்டிய ஒரு படம், நல்லா இருக்கு.
படம் பேரு kaduvetti, நல்லா இருக்குங்க.
படத்துல என்ன மெயினா சொல்ல வராங்க?
படத்துல எந்த இதுவும் நல்லா எல்லாமே நல்லா இருக்குதுண்ணே.
ஜாதி படமே எப்படி இருக்குது?
இது ஜாதி படம்னு சொல்ல முடியாது, குடும்ப கதைன்னு இது வந்து பாக்குறவங்களுக்கு ஜாதி கதையா இருக்கும், ஆனா ஜாதி படம் கிடையாது. ஒரு குடும்பத்துல எப்படி நடக்குமோ அதுதான் பண்ணியிருக்கிறாங்க.
பெண்களுக்கு என்ன அப்படிங்கிற
பெண்களுக்கு வந்து அது அது நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணா.
காடு வெட்டினா என்ன சார்?
காடு வெட்டிங்கிறது வந்து அவரோட அண்ணனோட பேர் வச்சு அது பண்ணியிருக்கிறாங்க. இப்படிதான் ஊர் இருக்கணும்ட்டு நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
படம் நல்லா இருக்குது.
படம் நல்லா இருக்கு.
படம் படம் எப்படி இருக்குது?
நல்லா இருந்தது.
படம் நல்லா இருக்குது. படத்துல என்ன சொல்றாங்க?
தைரியமா இருக்கணும்.
தைரியமா இருக்கு. உனக்கு படம் பிடிச்சதா?
ஆ, பிடிச்சிருந்தது.
மெயினா என்ன சொல்ல வராங்கன்னு ஒரு கருத்து சொல்ல முடியுமா?
அதான் தைரியமா இருக்கணும்.
பெண்கள் வந்து தைரியமா இருக்கணும், அது அதான் சொல்லியிருக்காங்க. படம் நல்லா இருக்குது.
இல்லை, தேவையானது தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், பார்த்தா ஒரு ஐடியா தெரியும் எல்லாருக்கும். இல்லை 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 கேர்ள்ஸ்க்காக ஃபேமிலியாக இப்போ காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸு இப்போ அப்யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அது ரிலேட்டடாக எப்படி போல்டாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஜாதி படம் மாதிரியா இருக்கா?
இல்லை இல்லை அது மாதிரிலாம் இல்லை. இல்லை இல்லை அது மாதிரிலாம் இல்லை.
ஆர்கே சுரேஷ் எப்படி நடிச்சிருக்காரு?
சாரி, இல்லை இல்லை நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, ப்ளீஸ், நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஏதாவது பண்றீங்க?
ரெண்டுமே சூப்பராக இருக்கு.
இந்த படத்துல பெஸ்டான சீன் அப்படி ஏதாவது சொல்லுவீங்க? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
ரொம்ப பிடிச்சதுன்னா ஒரு பொண்ணு வந்து போல்டாக வந்து அவங்கள வந்து இது மிஸ்யூஸ் பண்ணுறப்ப இது வெப்பன் எடுத்துகிட்டு வருவாங்க, அருவாள் எடுத்துகிட்டு வருவாங்க. அது நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ்ல இருந்தது.
அது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குங்க சார்.
அண்ணா படம் எப்படி இருக்குது? நீங்க இதை போட்டு பக்கா படம் எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு. நான் பேசுறேன்.
இதுல வந்து பொம்பளை பிள்ளைங்களை எப்படி வள வளர்ப்பு முறை நல்லா இருக்கும். அதுக்காக அந்த படத்தை வந்து பார்த்தா பொம்பளை பிள்ளைங்களை எப்படிலாம் வச்சு நம்ம வளர்க்கலாம், தாய் தகப்பன் கஷ்டம் எப்படின்னு தெரியுது, நல்லா பண்ணிக்கிறாங்க. படம் நல்ல படம், கண்டிப்பாக குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். பொம்பளை பிள்ளை வச்சிரும் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம்.
காடு வெட்டின்னு வச்சிருக்காங்க.
அது ஜாதி படம்லாம் கிடையாது. இப்போ ஒரு கிராமத்துல இந்த போல பிரச்சனை நடக்கும், அதை கண்டிப்பாக அதை அதை எடுத்து சொல்றாங்க, வேற எதுவும் கிடையாது.
பெண்களுக்கு என்ன அநீதி நடக்குது அதை
மற்றபடி இல்லை, ஜாதி படம்லாம் அதில்
ஆர்கே சுரேஷோட ஆக்டிங்லாம் எப்படி?
நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு.
இது என்ன ஜாதி சம்மந்தப்பட்டது என்ன குறித்து என்ன படம்?
ஜாதி சம்மந்தப்பட்ட மாதிரியே எனக்கு கூட தெரியல. ஆனா ஒரு சமூகத்துக்கு இதுல ஒரு கொஞ்சம் ரெண்டு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த சமூகத்தையும் நல்லா தான் பண்ணிக்கிறாங்க.
நல்லா இருக்குண்ணே.
படம் எப்படி வந்து அரசியல் ரீதியாக ஏதாவது ஜாதி படமா?
எந்த ஜாதி வேணா லவ் பண்ணலாம், ஆனா க- உண்மையா லவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ.
வேற என்ன மெயினா?
வேற ஒன்றும் சொல்ல சார், நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.